أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். 15வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயம், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் ஒரு உபகாரியாக நடந்து கொள்ளும்படி மனிதர்களுக்கு நாம் ஏவினோம். ஹமலத்ஹு உம்முஹு குர்ஹவ் வ வதஅத்ஹு குர்ஹா, அவனுடைய தாய் அவனை பெற்றெடுக்கும் போதும் நலிவடைந்தால், சிரமப்பட்டால், பால் புகட்டும் போதும் நலிவடைந்தால், சிரமப்பட்டால். வஹம்லுஹு வ ஃபிஸாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா, அவனை கருவில் சுமந்ததும் அவனிற்கு பால் புகட்டிய காலமும் 30 மாதங்கள் முழுமையாக முடிந்தன. ஹத்தா இதா பலக அஷுத்தஹு வ பலக அர்பஈன சனா, பின்பு அவன் பெரியவனாக மாறி 40 வயதை அவன் எட்டக்கூடிய நேரத்தில் பெற்றோர்களுக்கு நல்ல விதமாக நடந்து கொண்ட ஒருவன் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி, ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதகல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய, யா அல்லாஹ் ரப்பே, என் மீது நீ புரிந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கும் என் பெற்றோர்களின் மீது நீ சொரிந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கும் என்னாலும் நான் உனக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கக்கூடிய பாக்கியத்தை, வாய்ப்பை எனக்கு தருவாயாக. வ அன் அஅமல சாலிஹன் தர்லாஹ், எந்த அமல்களை நீ பொருந்திக் கொள்வாயோ அந்த சாலிஹான அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை, வாய்ப்பை நீ எனக்கு தருவாயாக. வ அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, மேலும் என்னுடைய சந்ததிகளிலும் நல்லவர்களை, நல்ல விஷயங்களை நீ ஏற்படுத்தி தருவாயாக. இன்னி துபுத்து இலைக்க, உன் பக்கமே நான் தௌபா செய்து மீளுகின்றேன். வ இன்னி மினல் முஸ்லிமீன், நிச்சயமாக நான் உனக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்று அந்த மனிதன் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லி முடிக்கின்றான். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தந்தார்கள். பின்பு சொன்னார்கள், இந்த துஆவை நீங்கள் தொழுகையினுடைய அத்தஹியாத்தில் ஓதுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். நபி அவர்களுடைய சுன்னா, அத்தஹியாத்து முடிந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த துஆவையெல்லாம் நீங்கள் ஃபேவரட்டான துஆவாக வைத்திருப்பீர்களோ அந்த ஃபேவரட் துஆக்களை அத்தஹியாத்திலே நீங்கள் ஓதுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த துஆவை நீங்கள் ஆச்சரியமாக எந்நேரமும் சில துஆக்களை முணுமுணுகிக் கொண்டே இருக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. அந்த துஆவை அவர்களையும் அந்த துஆவையும் பிரிக்க முடியாது. தினந்தோறும் அதை ஓதுவார்கள், 5 வக்திலும் அந்த துஆவை ஓதுவார்கள். அப்படிப்பட்ட துஆக்களை எல்லாம் அத்தஹியாத்திலே நீங்கள் ஓதுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இப்போ அந்த நேரம் துஆக்களுக்கான நேரம். நீங்க கொஞ்சம் துஆவை எடுத்துக்கணும். சில நேரங்களில் நீங்க பின்னாடி இமாமுக்கு பின்னால் தொழுகிறீர்கள், நீங்க அத்தஹியாத்தை முடிச்சிட்டீங்க, ஆனா இமாம் இன்னும் முடிக்கல, சலாம் கொடுக்கல, நாங்க சும்மாவே இருக்க முடியல. சும்மா இருக்க சொல்லலையே இஸ்லாம். யாரும் சும்மா இருக்க வேண்டாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிந்த துஆக்களை எல்லாம் நீங்கள் கேளுங்கள். அரபியில் தெரிந்தால் அரபியில் கேளுங்கள், அரபி உங்களுக்கு தெரியாவிடில் உங்களுக்கு தெரிந்த மொழிகளிலே நீங்கள் கேளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுஜூதிலே நீங்கள் துஆ கேளுங்கள், முனைந்து கேளுங்கள், அல்லாஹ் தஆலா தருவதற்கான நேரம். அத்தஹியாத்திலே நீங்கள் துஆ கேளுங்கள், அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அத்தஹியாத் முடிந்ததற்கு பின்னால் அத்தஹியாத், அதற்கு பின்னால் ஸலவாத் இப்ராஹிமியா, அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் சொல்லி கொடுத்த அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ர் என்று வரக்கூடிய துஆ, அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் என்று வரக்கூடிய துஆ, இதையெல்லாம் ஓதிவிட்டு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரத்தி கேளுங்கள். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி, பெற்றோர்களுடைய தலைப்பில் இருக்கிறோம் கேளுங்கள். ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி என்று இருக்கக்கூடிய இந்த துஆவை கேளுங்கள். இப்போ அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு துஆவை கற்றுத் தந்தார்கள். இந்த துஆவை கற்றுக் கொடுத்து விட்டு அத்தஹியாத்திலே நீங்கள் இந்த துஆவை ஓதுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹும்ம அல்லிஃப் பைன குலூபினா, அல்லாஹும்ம யா அல்லாஹ் அல்லிஃப் பைன குலூபினா, எங்களுடைய உள்ளங்களை இணக்கமாக ஆக்குவாயாக. இந்த இணக்கம் எங்கிருந்து துவங்குது? பெற்றோர்களிடமிருந்து துவங்குது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய அல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் உங்களுக்கு நெருக்கமான உறவினர்கள் உங்களுடைய பெற்றோர்கள், பின்பு உங்களுடைய மனைவி, மக்கள், குழந்தைமார்கள், உங்களுடைய இரத்த பந்த உறவுகள். அல்லாஹும்ம அல்லிஃப் பைன குலூபினா, எங்களுடைய உள்ளங்களை எங்களுக்கு மத்தியில் நீ இணக்கமாக ஆக்குவாயாக. வ ذات பைனினா, எங்களுக்கு மத்தியில் நீ சமாதானத்தை ஏற்படுத்துவாயாக. வஹ்தினா சுபுல சலாம், சாந்தமான பாதை எதுவோ அதை எங்களுக்கு நேர் வழியாக காட்டுவாயாக. வனஜ்ஜினா மினத்துலுமாத்தி இலன் நூர், இருளில் இருந்து எங்களை ஈடேற்றம் அடையச் செய்து ஒளியின் பக்கம் எங்களை கொண்டு செல்வாயாக. வஜன்னிப்னல் ஃபவாஹிஷ் மா லஹர மின்ஹா வமா பத்தன், உள்ரங்கமான வெளிரங்கமான அனைத்து விதமான மானக்கேடான காரியங்களை விட்டும் எங்களை நீ வெளியாக்குவாயாக, எங்களுக்கு நீ ஈடேற்றம் அடைய செய்வாயாக. வபாரிக் லனா ஃபி அஸ்மாஇனா வ அப்சாரினா வ குலூபினா வ அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, எங்களுடைய செவிப்புலன்களிலும் எங்களுடைய பார்வை புலன்களிலும் எங்களுடைய உள்ளங்களிலும் எங்களுடைய மனைவிமார்களிலும் எங்களுடைய சந்ததிகளிலும் எங்களுக்கு நீ அபிவிருத்தியை ஏற்படுத்துவாயாக, நீ பரக்கத்து செய்வாயாக. மேலும் வத்துப அலைனா, உன் பக்கமே நாங்கள் தௌபா செய்து மீளுகின்றோம். இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக நீ தௌபாவை ஏற்பவனாகவும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றாய். வஜஅல்னா ஷாகிரீன லினிஅமிக, உனது அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. குர்ஆனில் வரக்கூடிய இந்த துஆவை ரிலேட்டடா அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லித் தராங்க. வஜஅல்னா ஷாகிரீன லினிஅமிக, உனது அருட்கொடைகளுக்கு என்னாலும் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக எங்களை ஆக்குவாயாக. முஸ்னீன பிஹா அலைக, எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. முஸ்னீன பிஹா அலைக, எங்களுக்கு எந்த நிஅமத்தை நீ பொழிந்தாயோ சொரிந்தாயோ அந்த நிஅமத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதற்காக உன்னை புகழ்ந்து கொண்டே இருப்பவர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. முஸ்னீன சனா, தக்பீர் கட்டின ஒண்ணு ஓதுறோம்ல சனா, அதிலிருந்து வந்தது முஸ்னீன. உன்னை எந்நேரமும் நாங்கள் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எங்களுடைய வாயிலிருந்து ஒருபோதும் நிராசையடைந்த வார்த்தை வந்துடக்கூடாது. உன்னை புகழ்ச்சிக்கு உள்ளாக்கி கொண்டே இருக்க வேண்டும். காபிலீன லஹா, மேலும் எங்களின் மீது நீ எந்த நிஅமத்தை தருகின்றாயோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதை ஒப்புக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை எங்களுக்கு தருவாயாக. ஆமா, என்னத்தை எங்களுக்கு கொடுத்துட்டான், என்ன நாங்க செஞ்சிட்டோம், அவன் அவன் எப்படியோ மாறிட்டான். இப்படி இல்லை ஒரு முஃமினுடைய பண்பு. எதை நீ எங்களுக்கு செய்திருக்கிறாயோ அந்த நிஅமத்தை ஒப்புக்கொள்ளக்கூடியவர்களாக, மனதால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. வஅத்மிம்ஹா அலைனா, எங்களின் மீது உன்னுடைய நிஅமத்தை பூரணப்படுத்துவாயாக என்று இந்த துஆவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அபூதாவுதிலும் ஹாக்கிமிலும் நீங்கள் இதை பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா இங்கு பேசக்கூடிய ஒரு ஆழமான கருத்து, சமூகத்திற்கு மத்தியில் நீங்கள் 40 வயதை அடையக்கூடிய நேரத்தில் நீங்கள் மக்களுக்கு மத்தியில் நீங்களும் ஒரு பெரிய மனிதர் என்று கணக்கிடப்படுவீர்கள். நீங்கள் பெரிய மனிதர் என்று கணக்கிடப்படக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு பெற்றோர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நீங்கள் பிள்ளைகள் தான். இப்போ வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு 40 வயசு ஆயிடுச்சு, சமூகத்துக்கு போறீங்க, சபைக்கு போறீங்க, பள்ளிவாசலுக்கு போறீங்க, உங்களுக்கு பெரிய அந்தஸ்து கொடுக்கறாங்க, மதிப்பு கொடுக்கறாங்க, மரியாதை கொடுக்கறாங்க என்பதினால் நீங்க வீட்டுக்குள்ள வந்து நாட்டாமை ஆயிட முடியாது. நீங்க வீட்டுக்குள்ள வரீங்க, உங்களுக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்றால் அங்க நீங்க எப்பவும் பிள்ளைங்க தான். உங்களுடைய பெற்றோர்களுக்காக நீங்கள் துஆ செய்த வண்ணமாக இருக்க வேண்டும். இப்ப இந்த 40 வயதில் இன்னொரு விஷயம், உங்களுக்கு பிள்ளைகள் இருப்பார்கள். கிட்டத்தட்ட 25 வயதில் திருமணம் செய்திருந்தால் 15 வயதில் ஒரு மகனோ மகளோ இருப்பார்கள் உங்களுக்கு. அப்போ அந்த பக்கம் பெற்றோர்கள், இந்த பக்கம் உங்களுடைய சந்ததிகள் சரியான வாலிபத்தை எட்டிய வயதில் இருப்பார்கள். இந்த இருவர்களுக்காகவும் நீங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள். இந்த இருவர்களையும் உங்களை பெற்றெடுத்தவர்கள், நீங்கள் பெற்றவர்கள், இருவர்களையும் வழி நடத்தக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். இப்ப இந்த துஆ ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் சேர்த்து அல்லாஹு தாலா பேசுவதை நாம் பார்க்கிறோம். இவருக்காகவும் இவர்களுடைய பெற்றோர்களுக்காகவும் இவருடைய சந்ததிகளுக்காகவும் அதே போன்று அல்லாஹ்விடத்தில் தங்களுடைய அமல்கள் சரியானதாக இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் அது பொருந்திக் கொள்ளப்படக்கூடிய அமலாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தௌபாவின் மூலம் எந்நேரமும் அல்லாஹ்வின் பக்கம் சார்ந்தவராக இருக்க வேண்டும், எந்நேரமும் நீங்கள் முஸ்லிமாகவே இருக்க வேண்டும் என்ற இந்த விஷயத்தை அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த ஒரு பேக்கேஜாக இந்த துஆவில் நமக்கு கற்றுத்தந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த துஆவை முதல் நாளிலேயே நாம் சொல்லிக் கொடுத்து அதை வாட்ஸ்அப்பிலும் அனுப்பியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை மனனம் செய்யுங்கள். கூடுதலான ஒரு செய்தியாக, யூனிக்கான செய்தியாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் இன்னொரு கருத்தை பேசுகின்றான். அது ஒரு தாய் கருவுறக்கூடிய காலத்தையும் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு பால் புகட்டக்கூடிய காலத்தையும் சேர்த்து அல்லாஹு தாலா 30 மாதங்கள் என்று பேசுகின்றான். சூரத்துல் பக்கராவில் ஒரு குழந்தை தன்னுடைய தாய், அதாவது ஒரு குழந்தைக்கு தன்னுடைய தாய், அவளுடைய தாய் பால் புகட்டக்கூடிய காலம் 2 ஆண்டுகள் முழுமையாக பால் புகட்ட வேண்டும் என்று வல் வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைன் என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கராவில் பூரணமாக 2 வருடங்கள் பால் புகட்டுகிறார்கள் தாய்மார்கள் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இப்போ அந்த வசனத்தையும் இந்த வசனத்தையும் ஒன்றாக இணைத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் 30 மாதங்களில் பால் புகட்டுவதற்காக ஒரு தாய் 2 வருடங்களை செலவழித்ததற்கு பின்னால் மீதம் இருப்பது 6 மாதங்கள் தான். இப்போ அநேக மக்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம். 6 மாதத்தில் கருவுற்று ஒரு தாய் குழந்தை பெற்றெடுப்பாளா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக அழகாக இதில் சொல்கிறார்கள், ஆம், நிச்சயமாக 6 மாத காலத்தில் ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுப்பால். 6 மாதத்தில் பூர்ணமாகி விடுகின்றது. 6 மாதத்திற்கு குறைவாக பெற்றெடுத்தால் தான் அது குறை பிரசவம். அல்லாஹினுடைய பார்வையில் அந்த குழந்தை பூர்ணமாகவில்லை. 6 மாத காலம் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த வசனத்தின் அடிப்படையில் சலாசூன ஷஹரா, 30 மாதங்கள் என்றே அல்லாஹ் பேசுகின்றான். இதில் பால் புகட்டுவதற்காக ஒரு தாய் 24 மாதங்களை கழித்து விட்டால் மீதம் இருக்கக்கூடிய 6 மாதத்தில் ஒரு தாய் கருவுற்று குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. 6 மாதங்களில் ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்பது ஒட்டுமொத்த முஃபஸ்ஸிரீன்களுடைய, ஒட்டுமொத்த சட்ட மேதைகளுடைய, இஸ்லாமிய அடிப்படையில் இருக்கக்கூடிய மார்க்க மேதைகளுடைய சட்டங்களாகும். இதை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் தரக்கூடிய இடத்தில் தன்னுடைய 8வது வால்யூமில் தமிழாக்கத்தில் அதை பதிவு செய்வதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போன்று 6 மாதத்தில் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 6 மாதத்தில் தான் பிறந்தார்கள். அரபு கவிஞரில் இப்னு ஜரீர் என்று சொல்லக்கூடிய புகழ்பெற்ற கவிஞர் 6 மாதத்தில் தான் பிறந்தார்கள். அதே போன்று அல் ஜுஹ்னி ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி 6 மாதத்தில் தான் பிறந்தார்கள். சஹாபாக்களுடைய ஹலீஃபாக்களுடைய காலத்திலும் இப்னு அப்துல் மலிக் என்பவரும் 6 மாதத்தில் தான் அவர்களும் பிறந்தார்கள் என்று நிகழ்கால சான்றுகளும் 6 மாதங்களில் குழந்தை பிறந்ததற்கு இருக்கிறது. இந்த ஒரு வசனம் யூனிக்கான குரானில் இருக்கக்கூடிய சலாசூன ஷஹரா, 30 மாதங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வசனம் 6 மாதத்தில் ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்ற இந்த சம்பவத்தை நமக்கு மிக தெளிவாக காட்டுகின்றது. இப்போது அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இந்த வசனத்திற்கு பின்னால் எந்த பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டு அவர்களுக்கான மரியாதையை கண்ணியத்தை கொடுப்பார்களோ, இந்த உலகில் இருக்கும் போதே அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி உலாஇகல்லதீன நதகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு, அவர்களுடைய நல்ல அமல்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும் ஒரு மனிதருக்கு? பெற்றோர்களிடத்தில் யார் நல்ல முறையில் நடந்து கொள்வார்களோ அவர்களுடைய நல்ல அமல்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். நதகப்பலு. இன்று எத்தனையோ அமல்கள் செய்யப்படுகின்றது, ஆனால் ஒப்புக்கொள்ளப்பட்டதா, அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா, பொருந்திக் கொள்ளப்பட்டதா இல்லையா, இவையெல்லாம் நாளை மறுமை நாளில் தெரியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிலர் தொழுகிறார்கள், அவர்களுடைய தொழுகைக்கு எந்த நன்மையும் அவர்கள் அடைந்து கொள்ளவில்லை, பூஜ்ஜியம். சிலர் தொழுகிறார்கள், அவர்களுடைய தொழுகையை அல்லாஹு தாலா கரி துணியை போன்று, கந்தல் துணியை போன்று கசக்கி அவர்களுடைய முகத்திலே தூக்கி எறிகின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
எனவே அமல் செய்வதென்பது ஒரு பாக்கியம் என்றால் அந்த அமல்களை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆகுவது இன்னொரு பாக்கியம். அல்லாஹு தஆலா அதை இந்த இடத்துல பெற்றோர்கள் விஷயத்தில் கண்ணியத்தோடு நடந்து கொண்ட பிள்ளைகளுக்காக அல்லாஹு தஆலா பேசுகின்றான். உலாஇகல்லதீன நதகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு, அவர்களுடைய நல்ல அமல்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். வனதஜாவஸு அன் சய்யிஆத்திஹிம் ஃபீ அஸ்ஹாபில் ஜன்னா, அவர்களுடைய குற்றங்களை அவர்களை விட்டு நாம் தள்ளுபடி செய்து விடுவோம். அவர்களுடைய பாவங்களை அவர்களை விட்டு நாம் மன்னித்து விடுவோம். ஃபி அஸ்ஹாபில் ஜன்னா, அவர்களை சொர்க்கவாசிகளோடு நாம் இணைத்து விடுவோம். வஅதஸ்ஸித்கில்லதீ கானூ யுஅதூன், இது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உண்மையான வாக்குறுதியாகும் என்று அல்லாஹ் வாக்களிக்கின்றான். எந்தெந்த பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டார்களோ மூன்று வாக்குறுதிகள்: அவர்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வோம், அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவோம், அவர்களை சொர்க்கவாசிகளும் ஜமாத்தில் சேர்த்து விடுவோம். வேற என்ன வேணும்? இதை அல்லாஹு தாலா தன்னுடைய உண்மையான வாக்குறுதி என்று பேசுகின்றான். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் சந்திக்க சென்றிருந்தேன். அவர்கள் ஒரு கயிற்றுக்கட்டில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களை சுற்றி வேறு சில சஹாபாக்களும் வேறு சில தாபிஈன்களும் அமர்ந்திருந்தார்கள். இந்த நேரத்தில் சிலர் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறை பேசிக் கொண்டிருந்தார்கள். தாபிஈன்களில் சிலர், சஹாபாக்களில் சிலர் மௌனமாக இருந்தார்கள். அப்போது மக்களில் ஒருவர் எழுந்து, இப்படி பேசுகிறார்களே, நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீர்களா என்று அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறினார்கள். அப்போது இன்னொருவர், மக்களுக்கு மத்தியில் குர்ஆனை பற்றி ஞானம் புரிந்தவர், ஞானம் தெரிந்தவர், மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்குபவர் உங்களுக்கு மத்தியில் இருக்க நீங்கள் இவ்வாறு பேசுவது சரியில்லை என்றும் இன்னொருவர் சொன்னார். யார சொல்றாங்கன்னா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு மிகுந்த ஞானத்தை வழங்கியிருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலிருந்து அதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்போ அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நீங்கள் பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அவர்கள் அல்லாஹ்வின் பார்வையில் சொர்க்கவாசிகளுடைய பட்டியலில் இருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன் என்று சொல்லிவிட்டு இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். உலாஇகல்லதீன நதகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு, யார் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டார்களோ அவர்களுடைய அமல்களை நாம் ஏற்கிறோம். வனதஜாவஸு அன் சய்யிஆத்திஹிம், அவர்களுடைய குற்றங்களை நாம் நீக்கி விடுகின்றோம். ஃபி அஸ்ஹாபில் ஜன்னா, அவர்கள் சொர்க்கவாசிகளுடைய பட்டியலில் இருப்பார்கள் என்ற இந்த வசனத்தை அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரத்துல் அஹ்காஃபினுடைய இந்த வசனங்களை ஓதி காட்டி உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கவாசிகளுடைய பட்டியலில் இருக்கிறார்கள் என்பதை நான் ஆதரவு வைக்கிறேன், அவர்களை பற்றி நீங்கள் யாரும் பேச வேண்டாம் என்று சொல்லியதை தஃசீர் இப்னு அபி ஹாத்தமிலே நம்மால் காண முடிகின்றது. இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து நாளைய தினத்தில் நாம் பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.